ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வார் பெத்தெடுத்த பெண் பிள்ளையாகத் தோன்றினாள். எம்பெருமானுடைய திருநாமங்களை நாம் அனவரதமும் பாடி வந்தால் அவனுடைய அருளை நாம் சுலபமாகப் பெறலாம் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக அவள் அவதரித்தாள். மார்கழி நோன்பு அதனை அனுஷ்டிக்க வேண்டும் என்று தீர்மானித்தாள். தன்னை ஒரு இடைப்பெண்ணாகவே அவள் கருதினாள். இப்போ தான் கோகுலத்திலே இருப்பதாகவும் என் அதே போல தன்னுடைய தோழிகளையும் கூட மற்றைய கோபிமார்களாக அவள் கருதினாள். இப்ப எல்லாருமா சேர்ந்து கண்ணனுடைய வீட்டிற்கு போக வேண்டும், கண்ணனை எழுப்ப வேண்டும், அவனிடத்திலே நாம் எதற்காக வந்திருக்கிறோங்கிறத சொல்ல வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்டு காரியமாற்றத் தொடங்குகிறாள். இந்த நோன்பு எதற்காகங்கிறத சுருக்கமாக ஒரு சில நிமிடங்களில் சொல்கிறேன். இப்போ கண்ணன் காலத்தில் இருக்கா, கண்ணனோடு இந்த கோபிகைகள்லாம் சுத்தின்னு இருக்கா. அது ஊர் பெரியவர்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்தது. ஏன்னா ஊரில் இருக்கிற எல்லா பெண்களும் ஒற்றை ஆணின் பின்னே சுற்றி வந்தார்கள்னு சொன்னால் அது கொஞ்சம் அத்தனை பேருக்கும் அசஹ்யமாகத்தான் இருக்கும், சரிப்படாது. அப்போ நம்ம ஊர் பெண்களை யார் கல்யாணம் பண்ணிப்பா? அதனால் பெண்களை கொண்டு போய் ஒரு நிலவரையிலே அடைத்து வைத்து விட்டார்கள். கண்ணன் வெளியில் சுற்றி சுற்றி பார்க்குறார், ஒரு பெண்ணும் கண்ணிலே அகப்படவே இல்லை. பெண்களுக்கு கண்ணனை பிரிந்து வாட்டம். அப்போ தான் ஊரில் மழையே இல்லாத போச்சு. மழை வேணும்னா பெண்கள் நோன்பு நோற்கணும் அப்படின்னு பெண்கள் வெளியிலே விடப்பட்டார்கள். நோன்பிற்கு தேவையானவற்றை கண்ணனே கொண்டு வந்து தர வேண்டியது என்று ஊர் பெரியவர்கள் தீர்மானம் போட்டார்கள். அப்போ தான் பெரிய ஆச்சரியம் அத்தனை பேருக்கும். நாம் சேரக்கூடாதுன்னு என்று எவ்வவர்கள் பிரித்து வைத்தார்களோ அவர்களை இப்போ நம்மை சேர விட்டிருக்கிறார்கள். கண்ணனோட சேரப்போகிறோம்னு இந்த பெண்களுக்கு ஆனந்தம். நமக்கு நோன்பா முக்கியம், மழையா முக்கியம், கண்ணனோட சேர்றது தான் ஆனந்தம். அப்போ ஒருத்தி கேட்டா, அப்போ பொய்யாக நாம் நோன்பு நோற்றால் வருணதேவனுக்கு உண்மை தெரிஞ்சு மழை பொழியாமல் போனால் என்ன செய்வது? ஊர் பெரியவாள்லாம் கேட்பா. அப்போ நீங்கள் வேற ஏதோ நோக்கத்திற்காக நோன்பு நோற்றிருக்கிறீர்கள் போலிருக்கிறது, சரியா நோன்பு நோற்றிருந்தால் மழை வந்திருக்க வேண்டுமே அப்படின்னு கேட்டு நம்மை பிடித்து கொண்டால், நாம் அகப்பட்டு கொண்டால் என்ன செய்வது? அதுக்கு ஒரு சமாதானம் சொன்னான். கண்ணன் கிடைச்சுட்டார்னா தானா எல்லாம் நடந்துடும், நல்ல மழையும் நமக்கு கிடைக்கும், சந்தேகம் வேண்டாம். சரி, கண்ணனை அடைவதற்கு அதிகாரம் என்ன? இச்சையே அதிகாரம் அப்படின்னுட்டா. ஆசை இருந்துட்டா போதும். ஆசை இருக்கிறவர்கள் யார் வேண்டுமானாலும் கண்ணனிடத்திலே செல்லலாம். பகவான் அத்தனை பேருக்கும் சமமானவரா இருக்கார்.
எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கார் அவர். அதனால யார் வேண்டுமானாலும் அவர்கிட்ட போகலாம். ஒரு மிருகமாக இருந்து வைத்தும் கஜேந்திரன் பகவானை அடிபணிந்தான். ஒரு அசுரனுடைய பிள்ளையாக இருந்து வைத்தும் பிரகலாதன் பகவானுடைய அருளை பெற்றான். ஒரு அரக்கனுடைய தம்பியாக இருந்தும் விபீஷணன் எம்பெருமானுக்கு ஆட்பட்டான். ஒரு அபல பெண் அஞ்சு கணவன்மார்கள் இருந்தும் கைவிடப்பட்ட நிலையிலே திரௌபதி இறைவனுடைய அனுகிரகத்தை பெற்றாள். இப்படி யார் வேண்டுமானாலும் பகவானுடைய அனுகிரகத்தை பெறலாம்.
அதற்கு நம்மிடத்துல இருக்க வேண்டிய தகுதி.
என்ன? ஒரே தகுதி தான், ஆசை இருக்கணும். இப்போ நீங்கள்லாம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் ஒரு ஆசை இருக்கவே தானே வருகிறீர்கள். அந்த ஆசை இருந்துடுத்துன்னு சொன்னாலே அதற்கு மேலே நமக்கு என்னென்ன நன்மைகள் செய்ய வேண்டுங்கிற அந்த திட்டமிடல் அதனை பகவானே செய்கிறான். நாம் எதுவும் செய்யணுங்கிற தேவையே கிடையாது. அதனால தான் போதுவீர் போதுமினோ நீராட போதுவீர் போதுமினோ, நீராடங்கிற ஒரு உயர்ந்த சப்தத்தை, ஒரு உயர்ந்த வார்த்தையை இவ்விடத்திலே பிரயோகித்திருக்கிறாள் ஆண்டாள். சாதாரணமாக தோழிகளாக இருப்பார், நாம் குளிச்சுட்டு வரலாம், குளிக்க போகலாமா, குளிச்சுட்டு வா. இப்போ வீட்டில் கூட பசங்களை எப்படி சொல்கிறோம், இப்போ குளிச்சுட்டு வந்து உட்காரக்கூடாதா, கொஞ்சம் குளிச்சுட்டு வந்து ஏதாவது சாப்பிடக்கூடாதா, இன்றைக்கி ஏகாதசி ஒரு பாலோ காஃபியோ சாப்பிட்றீங்கோ பரவாயில்ல, அதை குளிச்சுட்டு வந்து சாப்பிடக்கூடாதா அப்படின்லாம் கேட்குறோம் இல்லையோ. ரொம்ப பெரியவாளாக இருந்தால் கேட்குற முறைன்னு ஒன்று இருக்குது. வைணவத்திலே பரிபாஷைக்கு ரொம்ப ஏத்தம் உண்டு. ரொம்ப பெரியவாளாக இருந்தால் சுவாமி போய் குளிச்சுட்டு வரீரா அப்படி கேட்கக்கூடாது. சுவாமி நீராட்டம் ஆலாமா, எல்லாம் தயாராக இருக்குது, சித்தமாக இருக்குது, நீராட்டம் ஆலாமா, வசந்த வார்த்தையை பிரயோகிக்க வேண்டும். சாப்பிட வரீரான்னு பெரியவாளை கேட்கக்கூடாது, அமுது செய்யலாமான்னு கேட்க வேண்டும். அவர் அப்பதான் புரிஞ்சுப்பார், ஓ இவர் பண்பட்டு இருக்கிறார், எவ்வவர்களிடத்திலே எப்படி எப்படி பேச வேண்டும்ங்கிறத நன்னா தெரிஞ்சுட்டு இருக்கார். சுவாமி குளிக்கலாமா, எல்லாம் பக்கெட்டில் தண்ணிலாம் ரெடியாக இருக்குது அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கும் அவருக்கு. இதனை இப்படி பேசுகிறாரே, இந்த மாதிரி சொல்லக்கூடாது. பெரியவர்களிடத்திலே உரையாடுவதற்கென்று ஒரு வழிமுறை இருக்கிறது, ஒரு நெறி இருக்கிறது. சுவாமி எல்லாம் சித்தமாக வச்சுருக்கேன், தீர்த்தமெல்லாம் ஜலமெல்லாம் பிடிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஜலம் தீர்த்தம் இதில் கூட வேறுபாடு உண்டு. சாதாரணமாக நாம் குளிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துறத தீர்த்தம்னு ஆற்றுல சொல்ல மாட்டோம். வீட்டில் அதை தீர்த்தம் என்று அதை விவகரிப்பது கிடையாது. ஜலம்னு சொல்லுவோம். பின்னாடி ஜலம் வருதா, குழால ஜலம் வருதா அப்படிதான் கேட்பா, தீர்த்தம் வருதான்னு கேட்க மாட்டா. இதை சாப்பிட்றதுக்குன்னா கொஞ்சம் ஜலம் கொண்டு வாங்கோன்னு சொல்ல மாட்டா, கொஞ்சம் தீர்த்தம் கொடுக்குறீங்களா அப்படின்வா. ஏன்னா பெருமாள் கோயிலா தீர்த்தம்னு சொல்றதுக்குன்னா, ஒரு வைணவருடைய இல்லம், அவருடைய ஒரு குடில்னு சொன்னால், ஒரு திருமாளிகைன்னு சொன்னால் அங்கே கொடுக்கப்படுகிற ஒரு சாமான்யமான தண்ணீர் கூட தீர்த்தம் என்று சொல்லத்தகுந்ததாக ஆகிறது. அப்படித்தான் அதனை சொல்ல வேண்டும். அப்ப எங்கெங்க என்னென்ன வார்த்தை பிரயோகம் பண்ணணும்னு இருக்கும் இல்லையோ, ஜலம் தண்ணீர் போன்றவைகள் அது குளிப்பதற்கும் உடலை சுத்தம் செய்து கொள்வதற்கும் பயன்படுகிற இடங்களிலே அந்த வார்த்தைகளை பிரயோகிக்கிறோம். அதை பருகுவதற்குன்னு சொன்னால் அப்ப என்ன சொல்றோம், அது தீர்த்தம்ங்கிறோம். தீர்த்தம் குடிக்கிறீங்களான்னு கேட்க மாட்டா, தீர்த்தம் சாப்பிட்றீங்களான்னு கேட்பா.
தீர்த்தத்தை போய் யாராவது சாப்பிட முடியுமான்னா, இந்த ஆண்டாளே பாடியிருக்கா, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் அப்படின்னு பாடியிருக்கா. நெய்யை சாப்பிட மாட்டோம், பாலை சாப்பிட மாட்டோம். நியாயமாக பாட்டில் எப்படி இருக்கணும்? நெய் குடியோம் பால் குடியோம்னு தான் இருக்கணும். அது என்ன நெய் உண்ணோம் பால் உண்ணோம்? அது அந்த இடம் வரைச்சே சொல்கிறேன். இப்போ முதல்ல நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, பரிபாஷைன்னு சொன்னால் எவ்வவர்களிடத்திலே எப்படி எப்படி அந்த வார்த்தை பயன்பாடு பிரயோகம் இருக்க வேண்டுங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம குழந்தைகளாக இருந்தால் குளிச்சுட்டு வான்னு சொல்கிறோம், பெரியவர்களாக இருந்தால் நீராட்டமாலாமா? இப்போ கேள்வி என்ன தெரியுமா? ஆண்டாளும் மற்றைய பெண்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தோழிகள் தானே. தோழிகளாக இருந்தால் அங்கே பெருசாக சம்பிரதாய வார்த்தைகள்லாம் இருக்காது. ரொம்ப நெருங்கின நண்பரை நான் பார்த்துட்டோம், ஒன்றாவே சின்ன வயசுலேருந்து படிச்சுன்னு வந்திருக்கோம், ஒன்றாவே வளர்ந்துருக்கோம். நான் அவரை பார்த்துட்டோம், சுவாமி நம்ம ஆற்றுக்கு எழுந்துருள்றதா அப்படின்னா, என்ன நீ விளையாடுறியா, நீ என்ன என்னமோ புதுசாக என்னமோ சுவாமி கீமின்னு என்னமோ கூட்டுருக்க, நீ வழக்கமாக கூப்பிடுறா போல கூப்பிடு அப்படின்னு சொல்லுவாரா மாட்டாரா? குசேலர் கண்ணனுடைய சந்திப்பு கூட அப்படித்தான் இருந்தது. அவர் பயந்துட்டே ஒரு பெரிய ராஜா வாழ்ட்டானேன்னு கையெல்லாம் கூப்பினார். கண்ணன் பார்த்தார், என் தோளில் ஓங்கி தட்டுவி, அந்த மாதிரி தட்டு பார்ப்போம். இப்போ என்ன நம்ம புதுசாக ராஜா அது இதுன்னு என்னென்னமோ கூப்பிடுறியே, நீ மேலே அமர், நான் கீழே உட்கார்ந்து உன் பாதங்களை கழுவுகிறேன். குசேலர் கேட்டார், இப்போ நீ மட்டும் இப்படி பண்ணலாமான்னார். இப்போ பாருங்க, முதல்ல ராஜான்னு கூப்பிட்டுட்டவர் கண்ணன் அவரை நீ மேலே உட்காருன்னு உடனே இப்போ நீ மட்டும் அப்படி பண்ணலாமான்னார். பாத்தியா, இப்போ தான் நீ பழையபடி வழிக்கு வந்திருக்க. இப்போ வாங்கோ போங்கோ ராஜான்னு கூப்பிட்டுட்டு இருந்த நீ ஒரு க்ஷணத்துல நீன்னு கூப்பிட்ட பாத்தியா, இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. இருந்தாலும் இது அதித்தி சத்காரம், நீ வீட்டுக்கு வந்திருக்கிற ஒரு விருந்தாளி, உன்னை எப்படி உபசரிக்கணுமோ அப்படித்தான் உபசரிக்கணும்னு கண்ணன் உபசரிக்கிறார். அப்ப நண்பர்கள்னு சொன்னா சகஜமா நீ வா போன்னு பேசிப்பா, சகஜமா வாடி போடின்னு கூப்பிட்டுக்கலாம் தோழிகள். ஆண்களா இருந்தா தோழர்கள் வாடா போடான்னு கூப்பிட்டுக்கிறா. இன்னும் என்னென்னமோ வார்த்தைகள்லாம் சொல்லி கூப்பிடுறா. அதெல்லாம் இப்போ வேண்டாம். இப்போ நமக்கு இப்போ வாடா போடாங்கிற அளவில் நாம் வச்சுப்போம். அதுக்கு மேலே என்னமோ இல்லாத உறவு முறைகளெல்லாம் சொல்லி கூப்பிடுற வழக்கமெல்லாம் உண்டு. ஏதோ ஒரு உறவை போல சொல்லி கூப்பிடுற வழக்கமெல்லாம் நிறைய பேர் சென்னப்பட்டினத்தில் நிறையவே பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் கூப்பிடுறதை இப்போ விஷயத்தில் கொள்ள வேண்டாம். வாடா போடான்னு கூப்பிடலாம், குளிக்கவான்னு கூப்பிடலாம். அதென்ன நீராடன்னு உயர்ந்த சப்தத்தை போட்டிருக்காளே, இது ஒரு விசாரம். அதற்கு ரொம்ப அழகான சமாதானம் சொல்றா. இவா பரஸ்பரம் தோழிகளா இருக்கலாம், ஆனால் பகவத் பக்தின்னு வந்துடுத்துன்னு சொன்னால் அந்த பக்தி ஒருத்தரிடத்துல இருக்கிறதுனால் அவர் குழந்தையாகவே இருந்தாலும் அவர் உயர்ந்தவராக கருதத்தக்கவர். ஏன்னா பக்தியினால சிறந்தவரா இருக்கார். அந்த பக்தி இருக்கிறபடியினாலே அவர் நம்மை சேர்ந்தவராகவே இருப்பினும், நம்முடைய குழந்தையாகவே இருப்பினும், சிறியவராகவே இருப்பினும் அவரையும் கௌரவமான சப்தங்களை இட்டுத்தான் நாம் அழைக்க வேண்டும், கௌரவமான சப்தங்களை இட்டுத்தான் அவரோட பேச வேண்டும்ங்கிறார். இதுக்கு திருமங்கை ஆழ்வார் அழகா ஒரு விஷயம் சொல்றார். கணபுரம் கைதொழும் பிள்ளையை பிள்ளை என்று எண்ணப் பெறுவரேன்னு பாசுரம். ஒரு சின்ன குழந்தை கண்ணபுரம் சௌரி பெருமாள்னு சொல்லி கை கூப்பித்துன்னு வச்சுக்கோங்க, அது நீங்க பெத்த குழந்தையா இருக்கலாம். ஆனா பகவானை பார்த்து கை கூப்புற குழந்தையா இருந்தா விழுந்து சேவிச்சுடுங்கோங்கிறார். என்ன சுவாமி இது நான் பெத்த குழந்தையாச்சுன்னா? நீர் பெத்த குழந்தையா இருக்கலாம், ஆனா திருக்கண்ணபுரம்னு சொல்லி கை கூப்பணுங்கிற அளவுக்கு அறிவு இருக்கும் இல்லையோ? அந்த பக்திக்கும் அந்த அறிவுக்கும் நீங்கள் அடிபணிந்துதான் ஆக வேண்டும். அந்த பக்தனுக்குண்டான மரியாதையை செலுத்தத்தான் வேண்டும். இதுக்கு இன்னொரு ஐதிஹ்யம் சொல்றேன். ஐதிஹ்யம்னா என்ன அர்த்தம்னா, இப்படி நடந்தது என்று முற்காலத்திலே நடந்த விஷயங்களை திரும்ப சொல்லுதல், அதற்கு தான் ஐதிஹ்யம். இப்படி நடந்தது, இப்படி ஒரு விஷயம் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது, அதற்கு தான் ஐதிஹ்யம்னு பேர். ஒரு ஐதிஹ்யம் சொல்றேன். பராசர பட்டர்னு ஒரு ஆச்சாரியர், கூரத்தாழ்வானுடைய அருமை திருமகனார். கூரத்தாழ்வான் ராமானுஜருடைய மிக முக்கியமான சீடர். அப்ப ராமானுஜர் அவருடைய சீடர் கூரத்தாழ்வான், கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர் பராசர பட்டர். கூரத்தாழ்வானுடைய தேவிகளுக்கு ஆண்டாள்னு பெயர். தேவிகள்னா மனைவி. இப்ப சொன்னேனே சம்பிரதாயத்துல கொஞ்சம் உயர்ந்த பரிபாஷைன்னு இல்லையோ, அந்த கிரமத்துல சொல்லும்போது தேவிகள்னு சொல்லணும். ஆழ்வானுடைய மனைவின்னு சொல்றது அத்தனை அது கௌரவமாக இருக்காது. தேவிகள் அவருடைய நன்மதிப்பை பெற்ற தேவிகள், அவருடைய இல்வாழ்க்கை துணவி. அந்த அம்மாவுக்கு ஆண்டாள்னு பேரு. அந்த அம்மா தன்னுடைய பிள்ளையை பார்க்கிறாள். எப்பேற்பட்ட பிள்ளையை பெற்றிருக்கிறேன், ஞாலத்து புத்திரனை பெத்தார் நங்கமீர் நானே மத்தாரும் இல்லைங்கிற அளவுக்கு அத்தனை ஆனந்தம் அவளுக்கு. நல்லா படிச்சிருக்கார், நல்ல பண்பாளராக இருக்கார், பகவானுக்கே ஆட்பட்டவராக இருக்கார், சிறந்த தொண்டுகளை செய்கிறார். எப்பேற்பட்ட பிள்ளை, எப்பேற்பட்ட பிள்ளை. பல சீடர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த சீடர்கள் தினந்தோறும் ஆச்சாரியனுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை ஸ்வீகரிக்கிறார்கள். ஆச்சாரியனுடைய திருவடிகளை கழுவி அந்த தீர்த்தத்தை தங்களை பாவனமாக்கி கொள்ளுதற் பொருட்டு, தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுதற் பொருட்டு அந்த தீர்த்தத்தை பருகி கழிக்கிறார்கள். இதை அம்மா பார்த்துட்டே இருக்கா. ஒரு நாள் அந்த சீடர்கள்ல ஒருத்தரை தன் பக்கத்துல கூப்பிட்டா. கூப்பிட்டுட்டு சொல்றா, பட்டர் சுவாமியினுடைய, பராசர பட்டர் சுவாமியினுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை நீங்கள்லாம் தினமும் எடுத்துக்கிறது உண்டா? நன்னா எடுத்துக்கிறோமே, எனக்கும் ஆசையா இருக்கு, கொஞ்சம் கொண்டு வந்து கொடுக்க முடியுமா என்னிடத்துல அப்படின்னு கேட்டா. அதிர்ந்து போனார்கள் சீடர்கள். அம்மா, நீங்கள் அவரை பெத்த தாயார், உம்முடைய கருவறை கோயிலிலிருந்து தான் அவர் புறப்பட்டிருக்கிறார். என்ன இருந்தாலும் நீங்க அம்மா, அவர் பிள்ளை, அவருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை நீங்கள் ஸ்வீகரிப்பதுங்கிறது தகுமா அப்படின்னு கேட்டா. அந்த அம்மா பதில் சொன்னா, நான் ஏன் உங்களை கேட்டேன் தெரியுமா? என் பிள்ளை என்ற கேட்டா அவர் இதே பதிலைத்தான் சொல்லுவார். என்னம்மா என்னை பெரிய பாப்பி ஆக்கணும்னு நீ நினைச்சுட்டு இருக்கியா? நீ தாயார், உன்னை நான் விழுந்து வணங்க வேண்டும். சாதாரணமா அபிவாதனம் என்றொரு முறை இன்றைக்கும் வழக்கத்திலே உண்டு. விழுந்து சேவிக்கிற போது நம்மை நாம் அறிமுகப்படுத்தி கொள்ளுகை. நியாயமா பகவானை சேவிக்கிறச்சே அபிவாதனம் பண்ணக்கூடாது. எம்பெருமான நாம வணங்கும் போது அபிவாதனம்ங்கிறது கிடையாது. அபிவாதையே ஆங்கீரச பாரஸ்பத்திய பாரத்வாஜ திரயார்ஷேய பிரவரான்விதா பாரத்வாஜ கோத்திரா ஆபஸ்தம்ப சூத்திரா யஜுஷாகாத்தியாயி ராமானுஜ சர்மா நாமாகம் அஸ்மி போஹோ அடியன்னு சொல்லும்போது அப்படித்தான் சொல்லுவேன், ராமானுஜ சர்மா. ஏன்னா இயற்பெயர் அதுதான், ராமானுஜன்கிறது இயற்பெயர், ராமானுஜ சர்மா. இப்போ அந்தந்த கோத்திரத்துக்கார அவ அபிவாதனத்தை நன்னா தெரிஞ்சுட்டு இருப்பா. இது யார் யாருக்கு பண்ணலாம்னா, பெரியவர்களை வணங்கும் போது நிச்சயமாக செய்ய வேண்டும். பெண்களை வணங்கும் போது செய்யணுங்கிற நிர்பந்தம் இல்லை, செய்யக்கூடாது. நிர்பந்தம் இல்லைன்னு இல்லை, செய்யக்கூடாது. ஆனால் தாயாருக்கு விதிவிலக்குங்கிறா. தாயாருக்கு விதிவிலக்கு, அந்த ஏத்தம் தாயாருக்கு தரப்பட்டிருக்கிறது, பெற்ற தாய்க்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த குழந்தை அப்படி சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு தன்னை பத்தின விவரங்களை சொல்லி அவருடைய அனுகிரகத்தை பெறணுங்கிறது முறை. அவர் சொல்லுவார், நன்றாக இரு, தீர்காயுஷ்மான் பவா அப்படின்னெல்லாம் மேல ஆசீர்வாதம் பண்ணுவார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப முறைங்கிறது என்ன? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். குழந்தை தான் தாயாரை விழுந்து வணங்க வேண்டும். அந்த குழந்தை தான் தாயாருக்குண்டான பணிவிடைகளை செய்ய வேண்டும். குழந்தை தான் தாயாரை சுற்றி வந்து பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணணும். இப்படியெல்லாம் இருக்கும்போது நான் போய் என் பிள்ளையினிடத்துல போய் ஸ்ரீபாத தீர்த்தம் கொடுன்னா அவர் கொடுக்க மாட்டார். சாஸ்திரம் சொல்றதை விட்டுடுவோம், நான் இப்ப சம்பிரதாய ரீதியா பார்க்கிறேன்னா அந்த அம்மா சாஸ்திரப்படி நான் தாயார், அவர் பிள்ளை, அவர் என்ன மதிக்கணும், நான் அதை வாங்கிக்கிறேன். ஆனா சம்பிரதாய ரீதியா பார்த்தா எப்பேற்பட்ட மகான் அவர். தேவகியினுடைய வயிறாகிற சுரங்கத்திலிருந்து ஒரு ரத்தினக்கல் புறப்பட்டார் போல கண்ணன் வெளிப்பட்டான்கிறார் லீலாசுகர். இப்போ தேவகியினுடைய வயிறு ஒரு சுரங்கத்தை போல இருக்கான். அந்த சுரங்கத்திலிருந்து ஒரு நிதி வெளியில வந்தா போல கண்ணன் வந்திருக்கார். அதை போல என் வயிற்றிலிருந்து பராசர பட்டர் வெளியில வந்திருக்கார். நீங்க அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் தயவு பண்ணி வாங்கி கொடுக்கணும். சிஷ்யாளுக்கு அப்பவும் கொஞ்சம் சஞ்சலமாக தான் இருந்தது. இது சரியா தப்பா முறையான்னு தெரியலையே, நாளைக்கு அவருக்கு தெரிய வந்தா பெரிய கூப்பாடு போடுவார். எங்க அம்மா தான் கேட்டான்னா உங்களுக்கெல்லாம் எங்க போச்சு புத்தின்னு கேட்க மாட்டாரான்னு தயங்கினா. அப்ப அழகா ஒரு வார்த்தை சொல்றா. ஒரு சிற்பி ஒரு சிலையை வடிக்கிறார். சிற்பி தம்முடைய கைகளை கொண்டு உளியின் உதவி கொண்டு ஒரு சிற்பத்தை வடிக்கிறார். அந்த சிற்பி ஒரு கோயிலிலே பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது. சிற்பி வரவழைக்கப்படுகிறார். விசேஷமாக மரியாதைகள் அவருக்கு செய்கிறார்கள். மாலையெல்லாம் போட்டு தீர்த்தத்தை கொண்டு வந்து கொடுக்குறா. கற்பூர ஆரத்தி காட்டுறா. அந்த சிலைக்கு கற்பூர ஆரத்தி காட்டுறா. இப்போ அது சிலை அன்று, என மந்திரபூர்வகமாக அதிலே பகவான் இப்போது எழுந்தருளி இருக்கிறான். நன்னா கற்பூர ஆரத்தி காட்டுறா பாருங்க. இந்த சிற்பி என்ன பண்ணுவார்? கை கூப்பிக்கிறார், கன்னத்துல போட்டுக்கிறார், அதுக்கு மேல பிரதட்சிணம் பண்றார், விழுந்து வணங்குறார். எந்த சிற்பியாவது நான் இந்த சிலையை வணங்கணும்னு தேவையில்லை, அவசியம் கிடையாது. ஏன்னா நான் தான் கைகளை கொண்டு ஒளியின் உதவி கொண்டு இதை வடித்திருக்கிறேன். எல்லாரையும் படைக்கிறவராக சொல்லப்படுகிற கடவுள், அவரையே படைச்சவன் நான் தான். அதனால நான் வணங்கணும்னு தேவையில்லைன்னு அவர் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அவரும் முன்ன நின்று கொண்டு பயபக்தியோட கையை கூப்பிண்டு தான் சேவிக்கிறார். அவருக்கு நன்னா தெரியும், சிலையை வடித்தது வேண்டுமானால் நாமாக இருக்கலாம், ஆனால் இந்த சிலைக்குள்ளே வேத மந்திரங்களின் மூலமாக மேலும் சிறந்த யாகங்களை எல்லாம் செய்து ரொம்ப விசேஷமா கும்பாபிஷேகம் சம்பிரோக்ஷணம் நடத்தி இந்த சிலையிலே தெய்வத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள், அவர் ஆவாகனம் பண்ணி இருக்கிறார்கள், இது வணக்கத்திற்கு உரிய சிலைன்னு தெரிந்து கொண்டு அவர் வணங்குகிறார். கர்வமா பேசவே மாட்டார். நான் தான் வடித்தேன், நான் கையை பின்னாடி கட்டின்னு தான் நிற்பேன்னு அவர் சொல்ல மாட்டார். அப்ப சிலையை வடித்தவரேயாக இருப்பினும் அந்த சிற்பியும் சிலையை வணங்குகிறார் அல்லவா, அதை போல நானே பெத்தெடுத்திருந்தாலும் என் பிள்ளை வணக்கத்திற்கு உரியவர். அவருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை நான் ஏற்றுக்கொள்வதிலே ஸ்வீகரிப்பதிலே எந்த தவறும் இல்லைன்னுட்டா. இப்ப இந்த ஐதிஹ்யம் எதற்காக சொல்லப்பட்டதுன்னால், இறை அனுபவத்திலே ஒருபடிப்பட்டார், இறை அனுபவத்திலே ஆழ அமிழ்ந்தவர்கள், பகவானாகிற தடாகத்திலே நன்கு மூழ்கியவர்கள், சிறிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அவர்கள் மதிக்கத் தகுந்தவர்கள், கௌரவிக்க தகுந்தவர்கள். அதனால தான் தோழிகளாகவே இருப்பினும் இப்ப இந்த நோன்புங்கிறதுக்காக கண்ணனிடத்திலே போக போகிறார்கள், தோழிகளாகவே இருப்பினும் பரஸ்பரம் கௌரவமா பேசுறது தான் நல்லதுன்னு தீர்மானம் செய்து கொண்டு அப்படி உரையாடுவதுதான் பாகவதர்களுக்கு அழகு. நீங்களெல்லாம் சில ரியாலிட்டி ஷோலாம் பார்த்துருக்கலாம் டிவியிலெல்லாம். அதே போல பாடகர்களை உருவாக்குகிற நிகழ்ச்சி அப்படின்னு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் பாடுவா. அதில் சில நடுவர்கள்லாம் உட்காந்துருப்பா. அதில் சில பேரை பார்த்துருப்பீங்கோ, ரொம்ப கண்ணியமாக பேசுவா. ஒரு நாலு வயசு குழந்தை எதிர்க்க உட்கார்ந்துருக்கும், நடுவருக்கு சுமார் எழுபது வயசு இருக்கும். அவர் அந்த சங்கீத துறையில பாட்டிலே பல சாதனைகள் புரிந்தவராக இருப்பார். அது திரைத்துறையா இருக்கட்டும், இல்லை மேடை கச்சேரியா இருக்கட்டும், ஏதோ ஒன்று நிறைய பாடல்களை பாடி பல பேருடைய அபிமானத்தை சம்பாதித்தவராக இருப்பார். பேரும் பெயரும் புகழும் நன்கு நன்னா சம்பாதிச்சவராக இருப்பார். ஆனால் அவர் அந்த குழந்தைகிட்ட பேச எப்படி தெரியுமா சொல்லுவார், நீங்க அந்த வரியை இன்னொரு தடவை பாடி காட்டுங்கோ அப்படின்னு கேட்கிறார். இது அடியேன் பார்த்துருக்கேன். அதை பார்க்கும்போது தோணும், இவருக்கு எழுபது எழுபத்தஞ்சு வயசு இருக்கும், பாடுற அந்த பிள்ளைக்கு நாலஞ்சு வயசு இருந்தால் ரொம்ப அதிகம். டே இப்போ பாடினியாடா, அந்த வரியை திரும்ப பாடு அப்படின்னு சகஜமாக அவர் சொல்லிட்டு போகலாம். ஆனால் அப்படி அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா இருக்கிற இடம், அந்த சூழ்நிலை, அதுவும் தவிர ஒரு சபைன்னு வந்துடுத்துன்னு சொன்னால் கொஞ்சம் கண்ணியமாக பேசுவதுதான் முறைன்னு அவர் கருதுகிறார். இப்போ வாப்போன்னு பேசினா பெரியவர்கள் சிறிய குழந்தைகளை வாப்போன்னு கூப்பிட்டார்கள்னு சொன்னா அதனால ஒன்றும் பெரிய தப்பு நிகழ்ந்து விட போவதில்லை. இருந்தாலும் பாருங்க, அது ஒரு லௌகிகமான சபை தான். பாட்டு கச்சேரி பாடகர்களை உருவாக்குகிற ஒரு நிகழ்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். அது ஒன்றும் வைதிகமான சபை கிடையாது, அது ஆன்மீகமான சபை கிடையாது, அது லௌகிகமான சபை தான். ஆனால் அந்த சபையிலும் கூட இப்படிப்பட்ட ஒரு கண்ணியம் இருக்க வேண்டும் என்று கருதுகிற நடுவர்களை நீங்க பார்த்துருக்கீங்களோ இல்லையோ? அப்ப ஒரு லௌகிகமான சபையிலேயே இப்படி நடந்துக்கணும்னு சொன்னால், வைதிகர்கள் கோஷ்டியிலே ஆன்மீகவாதிகள் பரஸ்பரம் பேசிக்கொள்ளும் போது உயர்வாகத்தான் பேசிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லவும் வேண்டுமா? அதுதானே முறை. அதனால தான் நீராடன்னு உயர்ந்த பதத்தை இட்டு அழைக்கிறாள். ஆனா இந்த திருப்பாவை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்கோ, ஆங்காங்கே நீராட பொதுவீர் பொதுமினோ, நாங்களும் மார்கழி நீராட அப்படின்னு நீராட நீராடன்னு வருகிறது. ஆனா முப்பது பாசுரங்களை நீங்கள் எத்தனை புரட்டி பார்த்தாலும் சரி, பதம் பதமாக பிரித்து பார்த்தாலும் சரி, இந்த பெண்கள் அத்தனை பேருமாக சேர்ந்து ஒரு நீர்நிலைக்கு போனார்கள். நன்னா குளிச்சான்னு ஒரு பாட்டு இல்லை.
முதல் பாட்டிலேயே கூப்பிட்டுட்டா, நீராட போதுவீர் போதுமினோன்னு கூப்பிட்டுட்டா. நாங்களும் மார்கழி நீராடன்னு மேல வேற சொல்றா. நீராட நீராடன்னு அடிக்கடி பேசத்தான் பேசுறா. குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு அதுவும் வருது. நிறைய இடங்கள் இதை பத்தி பேசுறா. ஆனா எல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு பாட்டுல இந்த மாதிரி ஒரு நீர்நிலைக்கு நாங்கள் போனோம், யமுனைக்கு நாங்கள் போனோம், அங்க போய் நன்னா குளிச்சோம்னு ஒரு பாட்டு இருக்கான்னா ஒரு பாட்டு கூட உங்களுக்கு கிடைக்காது. அப்ப இவ நீராட்டம் நீராட்டம்னு எதனை சொல்றான்னா பகவத் அனுபவத்தை தான் நீராட்டம்னு சொல்லுகிறார்கள். இறை அனுபவமே இங்கு நீராட்டமாக கருதப்படுகிறது. இறை அனுபவம் மட்டுமன்று பாகவத அனுபவம்ங்கிறது இருக்கு பாருங்க. பகவானோடே கூடியிருத்தல்ங்கிறது சிறந்ததா, அவன் அடியார்களோடே கூடியிருத்தல்ங்கிறது சிறந்ததா? பகவானோடே கூடியிருத்தல் இருத்தல்ங்கிறது சிறந்தது தான். எப்போன்னா பாகவதர்கள் கிடைக்கலன்னா பகவானோட கூடியிருத்தல் சிறந்தது. பாகவதர்கள் இருக்கான்னு சொன்னா நாம பகவான் இடத்துல சொல்லிடலாம், நீ இப்போ போயிட்டு வாப்பா, அப்புறம் வா, எனக்கு இப்போ ஒன்றும் குறை இல்லை, எனக்கு அறுசுவை உணவே இருக்கு, வெறும் தயிர் சாத்தை நான் ஏன் சாப்பிடணும்? பகவான் இப்படி பார்க்குறாரு, என்னது நேற்றுக்கு நான் தான் அறுசுவை உணவுன்னு என்கிட்ட சொன்னியே, அது நேத்தைக்கு, ஏன்னா இவாள்லாம் இல்லையோ இல்லையோ, அதனால உன்னை பார்த்து அறுசுவை உணவுன்னு. நேற்றுக்கு தயிர் சாதமே எனக்கு அறுசுவை உணவு, இன்னைக்கு அறுசுவை உணவே இருக்கும்போது இந்த தயிர் சாதம் என்னத்துக்கு நீ போயிட்டு வாங்குறா. பகவான் உடனே சந்தோஷமா போறாராம். சரி நாளைக்கு அவ இல்லைன்னா என்ன கூப்பிடு, நான் வரேன் அப்படின்னுட்டு போறார். அப்ப எம்பெருமானுக்கும் எது பிடித்திருக்கிறதுனால் தன்னை அனுபவிப்பதை காட்டிலும் தன் அடியார்களை ஒருவன் அனுபவிக்கிறான்னு சொன்னால், அடியார்களோட கூடியிருத்தலை ஒருத்தன் விரும்புகிறான்னு சொன்னால் அந்த பக்தனை மிகவும் மெச்சுகிறான் எம்பெருமான். குலசேகராழ்வார் பெருமாள் திருமொழியில பாடுறார், ஈட்டம் கண்டிடக் கூடுமேல் அது காணும் கண்பயனாகுமேங்கிறார். அவர் சிறந்த ரங்க பக்தர், ஸ்ரீரங்க பக்தர். ஸ்ரீரங்கநாத பக்தர்னு சொல்றதை விட ஸ்ரீரங்க பக்தர்னு சொல்றது பொருத்தமா இருக்கும். என்ன நிறைய அன்பர்கள் அப்படி இருக்கா. ஸ்ரீரங்கம்னு சொன்னாலே கை கூப்பிடுவா, ஸ்ரீரங்கம்னு அந்த மாதிரி ஒரு ஊர் உண்டான்வா. அந்த பெருமாள் மாதிரி உண்டான்னா அது வேற விஷயம். அந்த மாதிரி ஒரு ஊர் உண்டான்னா அந்த ஊருக்கே எத்தனை ஏத்தம். அவாவா ஊர் அவாவாளுக்கு ரொம்ப பிடித்தமானது தான். இதோ இப்பவும் கூட ஒரு நாளைக்கு நாங்கள் Chennai க்கு வந்திருந்தோம்னா கூட ஒரு நாள் உபன்யாசம் Chennai க்கு வந்தேன்னு வச்சுக்கோங்க, முடிச்சுட்டு சாயங்காலம் ஊருக்கு போனால் நம்ம ஊருக்கு காஞ்சிபுரத்துக்கு போச்சு, அது என்னமோ புதுசாக ஊருக்குள்ளே நுழையிறா போல ஒரு அனுபவம். வீடு கிட்ட வரப்போறதுங்கிறச்சே அது என்னமோ இன்னைக்கு தான் அந்த ஊரையே புதுசாக பார்க்குறா போல ஒரு அனுபவம். பிறந்ததுலேருந்து வேற ஊர் தெரியாது, அங்கே தான் இருந்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும் இல்லையோ. நம்ம ஊருக்கு போகும்போது ஆஹா இந்த மண்ணு நம்ம ஊர் அப்படிங்கிற ஒரு ஏத்தம், அப்படிங்கிற ஒரு ஒரு ஆனந்தம் மகிழ்ச்சி இருக்கு பாருங்க, அதுக்கு ஈடு இணையே கிடையாது. அப்ப ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம்னா பொதுவாகவே எல்லோருக்குமே பிடித்தமான இடம். அந்த ஊர்லேயே இருக்கிறவாளை பற்றி தனியாக கேட்கணுமா? ஸ்ரீரங்க மகாத்மியம் ரொம்ப அழகாக சொல்றது. ஒரு விஷயத்த சொல்றது, ஸ்ரீரங்கம் போகணும் அப்படின்னு முடிவெடுத்து ஒருத்தன் அந்த ஊருக்கு போனான் என்றால் அவனுக்கு முக்தி. அவ்வளவு ஏன், ஸ்ரீரங்கம் போகணும்னு ஆசை கொண்டான் என்றால் அவனுக்கு முக்தி அப்படின்னு. எதிர்க்க நம்மளை போல ஒருத்தர் இருந்தார். நம்மளை போலன்னா கொஞ்சம் குறைந்த மதி படைத்தவர்னு வச்சுக்கோங்க. நீங்கள் யாரும் கோச்சுன்றாதீங்க, அடியனையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கேன். இல்லைன்னா சரி உங்களை விட்டு விடுறேன், என்ன போல ஒருத்தர்னு வச்சுக்கோங்க. அவர் போய் கேட்டார், ஸ்ரீரங்கத்திலே இருக்கிறவாளுக்கு அப்படின்னார்.
நாரதர் பார்த்தார், இது என்ன கேள்வி இது? ஸ்ரீரங்கம் ஒருத்தன் போயிட்டு வந்தாலே முக்தி, ஸ்ரீரங்கம் போகணும்னு ஆசைப்பட்டாலே முக்தின்னு சொன்ன பிற்பாடு அங்கேயே இருக்கிறவருக்குன்னு ஒரு கேள்வி வருமா? அங்கேயே இருக்கிறவர் ஏற்கனவே முக்தியை பெற்றவருக்கு ஒப்பானவர், அப்படித்தான் கொள்ள வேண்டும். அதனால குலசேகர ஆழ்வாருக்கு ஸ்ரீரங்கம்னா ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீரங்க யாத்திரைக்கு எல்லோரையும் கூட்டுண்டே இருப்பாராம். குஷ்யத்தே யஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே தமஹம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம். அவர் எப்பவும் அரைக்கூவல் விடுக்கிறார். ஸ்ரீரங்கத்துக்கு வண்டி கிளம்புறது, யார் யார் வரீங்களோ கூட வாங்கோ, உங்களுக்கு தங்குமிடம் உண்ணும் உணவு எல்லாம் இலவசமாக வழங்கப்படும், கூட வரவேண்டியது ஒன்றுதான், ஆசை இருந்தால் வாருங்கோள், போதுவீர் போதுமினோ அப்படின்னு டெய்லி கூப்பிடுவாராம். நிறைய பேர் அழிச்சுன்னு போயிட்டு வந்துட்டே இருப்பார். ஆனா அவர் போய் ஸ்ரீரங்கநாதனை போய் சேவிச்சாரான்னு கேட்டா அவர் பாட்டுல சொல்றார், நான் ஸ்ரீரங்கம் போறேன்னு சொன்னேன், போறது பிடிக்கும்னு சொன்னேன், ஆனா ரங்கநாதனை தரிசிப்பதற்காக ஸ்ரீரங்கம் போகிறேன்னு நான் சொல்லவே இல்லையே. அப்ப ஸ்ரீரங்கம் போய் என்ன பண்ணுவீர்? ஏதாவது வியாபாரமா அங்கே ஏதாவதுன்னா? ஐயோ அதெல்லாம் கிடையாது. அப்ப போறது எதுக்கு? நிறைய பக்தர்கள் ரங்கநாதனை சேவிக்கிறதுக்குன்னு போவாளோ இல்லையோ, அந்த பக்தர்களை தரிசிப்பதற்காகத்தான் ஸ்ரீரங்கத்துக்கே போகிறேன்னார். அப்ப அடியவர்களுடைய தரிசனத்தின் பொருட்டு திருவரங்கத்திற்கு தான் செல்லுவதாக குலசேகர ஆழ்வார் அவர் சொல்லுகிறார். இப்ப திருமலைக்கே நாம போறோம்னா அந்த கோவிந்தா கோஷத்திலே நம்மை நாம் தொலைப்பது கட்கூடு. அதாவது நாமே பார்த்திருக்கிறோம், பற்றி கொண்டு இங்க தோள்ல ஒரு குழந்தை, இங்க இடுப்புல ஒரு குழந்தை, தலைக்கு மேல ஒரு பைய, இது அத்தனை அவர் சுமந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தாங்கிற அந்த கோஷத்தோடு பகவானிடத்துல போகும்போது நமக்கு பகவானை பார்க்கணும்னே தோணாது. என்ன பக்தி, என்ன பக்தி! ஏழு மணி காலம், எட்டு மணி காலம், பத்து மணி காலம், ஒரு நாள் ரெண்டு நாள்னு ஆனாலும் கூட காத்திருந்து அந்த பகவானை தரிசிக்க வேண்டும்ங்கிறதுலே அவர்களுக்கு இருக்கிற அந்த ஊத்தமும் பிடிப்பும். சில பேர் என்ன சொல்லிடுவா, சுவாமி ரொம்ப கஷ்டப்பட்டேன் சுவாமி, இந்த வாட்டி நன்னா சேவிச்சாச்சு, இனிமேலாம் வரதாவே இல்லைன்னுவா. பகவான் பார்க்கிறார், அப்படியே போயிடு, அப்படியே இருந்துடு, அதுதான் நல்லதுங்கிறார். ஏன் அப்படி சொல்றார் அப்படின்னா, நீ வந்து என்னமோ ரெண்டு நாள் காத்துட்டு இருந்தேன் ரெண்டு நாள் காத்துட்டு இருந்தேன்னு என்னமோ புலம்புறியே, உன்னை பார்க்கறதுக்கு நான் யுகம் யுகமா நின்றுட்டு இருக்கேன், இதை பத்தி ஒரு கணம் நீ சிந்தித்து பார்த்தாயா? உனக்காகத்தான் நான் நிற்கிறேன், ஐயோ பாவம் எனக்காக பெருமாள் நிற்கிறாரேன்னு சொல்றவன் தான் வசந்த பக்தனே தவிர அவனை பார்க்கறதுக்கு நான் ரெண்டு நாள் நிற்கும்படியா ஆயிடுத்துங்கிறவன் வசந்த பக்தனா? கிடையவே கிடையாது. நம்ம கிட்டே இருந்து நம்ம பார்வை, நம்ம அணுகுமுறைங்கிறது நம்மிடமிருந்து தொடங்குவதாக இருக்கக்கூடாது. அவரிடத்துல இருந்து பாருங்கோ, உங்களை பார்க்கணும்னுட்டு யுகம் யுகமா நின்றுட்டு இருக்கார் அவர், இன்றைக்கும் நிற்கிறார். இன்னைக்கு வரலன்னா நாளைக்காவது வருவனா, நாளைக்கு வரலன்னா ஒரு வருஷம் கழிச்சு வருவனா, எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அப்ப கோவிந்தா கோஷத்தோட ஒருத்தர் போறாருன்னா உங்களுக்கு பெருமாள் சேவையே கிடைக்கலன்னா கூட குறையில்லை. வாசல் அந்த பக்தர்களை பார்த்து விழுந்து சேவிச்சுட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தோன்னு வச்சுக்கோங்க, பகவான் தான் உங்களை பார்த்ததா கணக்கு எழுதுறார். நீங்க வேணும்னா அவரை பார்க்கலன்னு நினைச்சுக்கலாம். அவர் என்ன நினைக்கிறார்? என் பக்தன் வந்திருந்தான், கோடி பேர்ல ஒருத்தனவன், ஆயிரத்தில் ஒருவன் அல்லன், கோடியிலே ஒருவன். ஏன்னா அவனால என்ன சேவிக்க முடியல, அதுக்காக அவன் கவலைப்படலை. பக்தர்களை சேவிச்சுட்டு போனா அன்றைய தினம் நான் மற்ற பக்தர்களை பார்க்கல, அவனைத்தான் பார்த்தேன்கிறார். அப்ப அந்த நன்மதிப்பை நாம சம்பாதிக்கணும்னு சொன்னால் அடியவர்களிடத்திலே நாம் அன்போடு இருக்க வேண்டும். பாகவதர்களோடே கூடியிருக்கையே பேரு. அதைத்தான் இங்க நீராட்டம்ங்கிற ஆண்டாள். ஏன்னா முன்னையே சொன்னேன், பாட்டில் எங்கேயும் இவாள்லாம் போய் குளிச்சா மாதிரி ஒன்றும் நமக்கு எந்த வாக்கியமும் காண கிடைக்கவில்லை. அப்ப இங்க நீராட வாங்கோ அப்படிங்கிறாள் என்ன அர்த்தம்னா, பாகவதர்களோட சேர்ந்திருப்பதற்கு வாருங்கோள் என்று அழைக்கிறாள். அத்தனை பேருமாக வந்தார்கள். செய்ய வேண்டியது என்னென்ன, செய்யத்தகாதது என்னென்ன, அதை ரெண்டாம் பாட்டிலே சொல்லுகிறாள். எல்லாரும் ஆசையா வந்திருக்கா. ஆனா ஆசையா வந்ததுலயே ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா, நாம போய் கண்ணனை பார்க்க போறோம், எப்படி இருக்க போறோம் தெரியுமா? கண்ணனோட நன்னா விளையாடிண்டு அவரையே சுற்றி சுற்றி வந்து அதெல்லாம் நினைச்சாலே அப்படின்னு எல்லாம் மயங்கி போய் கிடக்கிறார்கள். இன்னொன்னு ஆண்டாளை எல்லாரும் பார்க்கறாளாம், அத்தனை அழகா இருக்கா, கோவை செவ்வாயோடு கூடியவளாய், நன்னா பளிச்சென்ன முகம், அதுல நன்னா ஸ்ரீசூர்ணம் இட்டு இருக்கா, திருமண்காவு சாத்தின்னு இருக்கா, ரொம்ப அழகான ஆபரணங்கள் எல்லாம் அணிஞ்சுட்டு இருக்கா, கொண்டை இடை கொண்டை இடையர்களை போல ரொம்ப லாகவமா கொண்டை போட்டுட்டு இருக்கா. இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போங்கோ, அந்த கொண்டையோட தான் ஆண்டாள் சேவை சாதிக்கிறாள். அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பெண்கள் எல்லாம் அப்படியே மயங்கி போய் நிற்கிறாளாம். மற்ற தோழிமார்கள் கண்ணனை அனுபவிக்க போகிறோங்கிற அந்த ஆனந்தத்தின் மேலீட்டாலும், இன்னொன்னு ஆண்டாள் இத்தனை அழகா இருக்காளேன்னு பார்த்து மயங்கியதாலும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதை இப்ப அவ சொல்ல போறா. அதை கேட்கிற மனநிலையிலேயே இல்லை. விஸ்மிதரானார்கள்னுவா, தங்களை மறந்த நிலையில அப்படியே இருந்தாலும் இல்லையோ. அதனால தான் இந்த பாட்டுல பாருங்கோ, கேளீரோன்னு ஒரு வார்த்தை வருது ரெண்டாம் பாட்டிலே. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருஷகள் கேளீரோ கேளுங்கோன்னு உழுக்கறா பிடிச்சு. அப்படி என்ன உழுக்க வேண்டியிருக்கு? எல்லாம் ஆசை இருக்கிறவாள்லாம் வாங்கோன்னு கூப்பிட்டாச்சு, ஆசை இருக்கவே தானே வந்திருக்கா, அப்புறம் என்ன கேளுங்கோன்னு தனியா சொல்லணுமா? இப்போ இப்போ வீட்டில் கூட மனைவி அவ்வப்பொழுது நம்ம இடத்துல சொல்லுவாள், தயவு பண்ணி நான் சொல்றதை காது கொடுத்து கேளுங்கோங்கிறா. ஏன் அப்படி சொல்றா? நாம காது கொடுத்து கேட்கறது இல்லைங்கிறதுனால தானே சொல்றா. காது கொடுத்து கேட்கிறவர்களா இருந்தா இப்ப கேளுங்கோன்னு சொல்லணுமா இப்போ? அப்ப எப்போ ஆண்டாள் கேளீரோன்னு பாடியிருக்காளோ அப்ப இந்த பெண்களுக்கெல்லாம் பெருசா ஆர்வம் இல்லை போல் இருக்கே அப்படின்னு சந்தேகம் வரும். அது அங்க நன்று, அவர்களுக்கு ஆர்வம் இல்லைன்னு நினைக்காதீங்கோ. ஐயோ கண்ணன் நம்மளை கூட்டுண்டு போப்பறா, அங்க போயிட்டா ஆனந்தமோ ஆனந்தம் அப்படின்னு அதை நினைச்சுண்டா. இன்னொன்னு ஆண்டாளை பார்க்கறா, அவளுடைய சௌந்தரியத்தை பார்த்தார்கள், இத்தனை அழகா இருக்காளே அப்படின்னு அவள் அழகிலே மயங்கினார்கள். அதனால எழுப்பி சொல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. வையத்து வாழ்வீர்கள், வையகத்துக்குள்ளே வாழ்ச்சியை பெற்றவர்களே.
வையகத்துக்குள்ள வாழ்ச்சிங்கிறது உண்டா? தாழ்ச்சிங்கிறது தான் இருக்கு, துன்பங்கிறது தான் இருக்கு. இதைத்தான் துன்பக்கடல்ங்கிற சம்சார சாகரம் கோரம் அனந்த கிளேச பாஜனம் அப்படின்னு சொல்லுவார்கள். சம்சார சாகரம்ங்கிறது ரொம்ப கோரமானது, முடிவில்லாத கிளேசங்களை தன்னிடத்திலே கொண்டிருப்பது, துன்பத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இங்க எதெல்லாம் முதலிலே இன்பமாக தோற்றுகிறதோ அதுவும் இறுதியிலே துன்பமாகத்தான் பரிணமித்து நிற்குங்கிறா சாஸ்திரம் அப்படிலாம் சொல்றது. அப்ப இப்படித்தான் உலகம்ங்கிறது இருக்கும். ஒரு நாய் ஒரு எலும்பு துண்டை கடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, எலும்பு துண்டுல எந்த சாரமும் இருக்காது, அது நாய்க்கு தெரியாது. அது ரொம்ப மெனக்கட்டு கடிச்சுட்டு இருக்கும். அது கடிக்கச்சே அந்த எலும்பு துண்டு கீறி நாயினுடைய ஈரில இருந்து ரத்தம் பெருகுமாம். எலும்பு துண்டு, இந்த எலும்பு துண்டை கடிக்கிற நாய் என்ன நினைச்சுக்கும், எலும்பு துண்டு ரொம்ப சாரமானது போல் இருக்கு, அதுக்குள்ள ரத்தம் சதையெல்லாம் இருக்கு, இதோ ரத்தம் வர்றது சுவையா இருக்குன்னு நினைக்குமா. ஐயோ பைத்தியமே, அது உன்னுடைய ரத்தம் தான். அது அந்த எலும்பு துண்டை கடிக்கும் போது அதனால் ஏற்பட்ட புண்ணினாலே உன்னுடைய ஈரிலேருந்து ரத்தம் வடிகிறது. நீ அதை ஏதோ அந்த எலும்பு துண்டுல இருக்கிற ரத்தம் போல நினைச்சுட்டு இருக்கியேன்னா, இந்த கதை எதுக்கு தெரியுமா சொன்னா, சம்சாரத்திலே சுகம் இருப்பதாக நாம் நினைத்திருப்பதும் அதுதாங்கிறா. இந்த சம்சாரத்திலே சௌக்கியம் இருப்பதாகவும் சுகம் இருப்பதாகவும் ஆனந்தம் இருப்பதாகவும் நாம் எண்ணினோம்னு சொன்னால் அந்த நாய் எலும்பு துண்டை கடிச்ச கதை தான் இதுவும்னு காட்டுகிறார்கள். ஏன்னா இந்த ஞாலத்துக்கே, இந்த உலகத்துக்கே என்ன பெயர் வச்சிருக்கா? இருள் தருமா ஞாலம்னு பேரு. கொஞ்சம் நஞ்சம் அறிவு இருந்தா கூட இந்த உலகத்துக்கு பொறுக்கவே செய்யாதான்.